பாரி தம்பி, நல்லா இருக்கீங்களா?
வாங்கய்யா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா.
என்னாச்சு, பொண்ணு வீட்டிலேருந்து சொன்னாங்களா?
ஒன்றும் இல்லை, விவசாயம் பண்ணுறீங்கன்னு யோசிக்கிறாங்க.
சரி விடுங்க, தெரிஞ்ச விஷயம் தானே. அட இதெல்லாம் புதுசாயா?
என்னம்மா மாப்பிள்ளை விவசாயம் பார்க்குறாருன்னு யோசிக்கிறியா? நான் வெளியில் விசாரித்து பார்த்தம்மா, ரொம்ப நல்ல பையன்னு சொல்கிறாங்க. அவர் துபாயில் வேலை பார்த்தாராம். இப்போ அவங்க நிலத்தை பார்த்துக்கிறாரு. சொந்தமாக நிலம் இருக்கும்போது எதுக்கு இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை பார்க்கணுன்னு பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மாழ்வார் வழியில் இயற்கை விவசாயம் தாம்மா பண்ணுறாரு. அவருக்கு சொந்த பந்தம்னு யாருமே இல்லை அந்த நிலத்தை தவிர. திருவள்ளுவர் என்ன தெரியுமாமா சொல்றாரு? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அவரை நேர்ல ஒரு வாட்டி பாரேன், உனக்கு அவரை பிடிக்கும்.
சரிங்கப்பா.
உங்களுக்கு தான் விவசாயனாலே பிடிக்காதே, அப்புறம் ஏன் பின்னாடியே வரீங்க?
சாரிங்க, அப்பா சொன்னாரு உங்களை பத்தி, அதான் நேர்ல பார்த்து சாரி கேட்கலாம்னு வந்தேன்.
ஆடம்பரமாக வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கை இல்லைங்க. நிம்மதியாக, மனநிறைவாக, அமைதியாக வாழ்கிறது தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எனக்கு இங்கே ரொம்ப கிடைக்கிது.
அத நானும் புரிஞ்சுக்கிட்டேங்க. அப்பா கிட்ட வந்து பேசுங்க.
முந்தி முந்தி போறியே முட்டை கண்ணு மாமா, முந்தி முந்தி போறியே முட்டை கண்ணு மாமா, மூச்சடைச்சு போகும் முன்னே கட்டி கொள்ளு ஆமா. தள்ளி தள்ளி போகிறீ நியாயமா, தாலி கட்டு முன்னே ஆகுதே பாரமா. தள்ளி தள்ளி போகிறீ நியாயமா, தாலி கட்டு முன்னே ஆகுதே பாரமா. முந்தி முந்தி போறிய முட்டை கண்ணு மாமா, மூச்சடைச்சு போகும் முன்னே கட்டி கொள்ளு ஆமா. அத்தை பொண்ணா மாமா பொண்ணா பொறக்கலையே, ஆசைப்பட்டு காதலிச்ச ரொம்ப தொல்லையே, ஒன்ன விட்டா வேற ஆளு எனக்கில்லையே, ஓனே நப்பு இன்னும் எனக்கு குறையலையே. அத்தை இருந்தா பாடு பாடுவாங்க நிலத்துல, அளந்தளந்து போடுவாங்க களத்துல. அத்தை இருந்தா பாடு பாடுவாங்க நிலத்துல, அளந்தளந்து போடுவாங்க களத்துல. இப்ப யாரு இருக்கா ஆதரவா உன்னோட உடல் நலத்துல? முந்தி முந்தி போறிய முட்டை கண்ணு மாமா, மூச்சடைச்சு போகும் முன்னே கட்டி கொள்ளு ஆஹா. ஒண்டி கட்டையா நீ இருக்க சேர்த்துக்கையா, ஏ ஒவ்வொரு செயலில் சிறப்பிருக்க பார்த்துக்கையா. சோலை கிளியும் காட்டு குயிலும் பாடையில, அதிகாலை எழுந்து அலங்கரிப்ப உன் வாசலில. நம்பிக்கை வந்தா எனக்கு ஒரு வழிகாட்டு, நாதஸ்வர மேளம் கொட்டி தாலி கட்டு. நம்பிக்கை வந்தா எனக்கு நல்ல வழிகாட்டு. நாதஸ்வரம் மேளங்கொட்டி தாலி கட்டு. ஓ உள்ளங்குளிர பக்க இருப்பேன் உன்னோட இல்லத்துல. முந்தி முந்தி போறிய முட்டை கண்ணு மாமா, மூச்சடைச்சு போகும் முன்னே கட்டி கொள்ளு ஆமா. தள்ளி தள்ளி போகிறியே நியாயமா, தாலி கட்டு முன்னே ஆகுதே வாரமா. தள்ளி தள்ளி போகிறியே நியாயமா, தாலி கட்டு முன்னே ஆகுதே பாரமா. முந்தி முந்தி போறிய முட்டை கண்ணு மாமா, மூச்சடைச்சு போகும் முன்னே கட்டி கொள்ளு ஆமா.